வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு தாயாருடைய வளர்பிறை பஞ்சமி பூஜையை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து தாயாருக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். முதல்ல வந்து மஞ்சள் அபிஷேகம் தான். அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா குங்குமத்தால் தாயாருக்கு வந்து அபிஷேகம் பண்ண போகிறோம். அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா அபிஷேக பொடி வச்சு இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். இந்த அபிஷேக பொடி பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையிலலாம் கிடைக்கும். அபிஷேக பொடி கதம்பத்தூள் அப்படின்னு சொல்லி கேட்டாலே போதும், நம்மளுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கொடுப்பாங்க. இந்த அபிஷேக பொடி வச்சு எல்லா விக்கிரகத்துக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். முருகருக்கு பண்ணலாம், சிவனுக்கு பண்ணலாம். அந்த மாதிரி இந்த அபிஷேக பொடி வச்சு அபிஷேகம் பண்ணுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா சங்குல வந்து நம்ம பால் ஊற்றி அபிஷேகம் பண்ண போகிறோம். சங்கு அபிஷேகம் தாயாருக்கு. அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா தயிர் அபிஷேகம். இந்த மாசி வளர்ப்பிறையில் வந்து பஞ்சமியில் நம்ம எல்லாருமே தாயாரை வந்து மனசார வேண்டிக்கணும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், இருக்கிற குறைகள் நிறைகள் எல்லாமே சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாயாரை மனசார வேண்டிக்கணும். அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா தாயாருக்கு வந்து பன்னீர் அபிஷேகம். நல்லா கம கம கமன்னு தாயாருக்கு பன்னீர் ஊற்றி தாயாருக்கு வந்து இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். அடுத்ததாக வந்து அன்னாபிஷேகம் பண்ணுறோம். எப்பவுமே நம்ம வீட்டில் வந்து தனம் தானியங்கள் செல்வங்கள் அனைத்துமே சிறந்து இருக்கணும்னு சொல்லிட்டு தேவிக்கு வந்து நம்ம அன்னாபிஷேகம் செய்கிறோம்.
இப்போது அன்னாபிஷேகம் செய்த சாதத்தை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் இதை பிரசாதமாக எடுத்துக்கலாம். அன்னாபிஷேகம் செய்த சாதத்தை வந்து எதுவும் வேஸ்ட்டு பண்ண வேணாம். இதை எடுத்து நம்ம பிரசாதமாக எடுத்துக்கலாம் எல்லாருமே. அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா தேவிக்கு வந்து மாதுளை முத்துக்களால் அபிஷேகம். இது வந்து தாயாருக்கு வந்து ரொம்ப பிடித்த ஒரு அபிஷேகம். மாதுளை முத்துக்கள்னாலே அன்னைக்கு வந்து அவ்வளோ விசேஷமாக பிடிக்கும். இதால் வச்சு அர்ச்சனை செய்து நம்ம பூஜையெல்லாம் செய்தோம், நைவேத்தனம் வைக்கிறோம், இதெல்லாம் பண்ணாலே வந்து தாயார் வந்து கேட்கும் வரத்தை கொடுத்து நம்மளுக்கு அருள் பாலிப்பார். அடுத்த அபிஷேகம் பார்த்தோம்னா தர்பூசணி வச்சு தான் தேவிக்கு நம்ம இப்போ அபிஷேகம் பண்ணுறோம். இப்போ இந்த பழம் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் நிறைய கிடைக்குது. அதனால இது ஒரு பழம் வாங்கி நம்ம அபிஷேகம் பண்ணலாம். இப்போ இதுவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பீங்க. இதுவும் நம்ம பிரசாதமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக என்ன அபிஷேகம்னு பார்த்தோம்னா திருநீர் அபிஷேகம் தான் தாயாருக்கு. நம்ம சிவபெருமானுடைய தேவி இல்லையா தாய் வாராகி, அதனால வந்து தாயாருக்கு வந்து விபூதியால் அபிஷேகம். நம்ம அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அபிஷேகம் பண்ண தண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடிங்களுக்கு ஊற்றிடலாம். நம்ம அபிஷேகம் பண்ண தண்ணியை கால்படாத இடத்துல தான் ஊற்றணும். செடி தொட்டியில் செடி இருக்குக்கா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கூட பரவாயில்ல, தொட்டியில் செடி இருந்தால் கூட அதில் கூட நம்ம இந்த அபிஷேகம் பண்ண தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஊற்றிடலாம். அபிஷேகம்லாம் பண்ணிட்டோம். இப்போ தாயாருக்கு வந்து மஞ்சள் வச்சுட்ருக்கோம். அடுத்ததாக வந்து குங்குமம். இப்போ மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி ஒரு 5 பூ பூத்துருக்கு தாயாருக்கு வைக்கிறதுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது, வச்சாச்சு. இந்த செம்பருத்தி பார்த்தோம்னா மிளகா செம்பருத்தி. இந்த மாதிரி செம்பருத்தியில் என்னென்ன வெரைட்டி இருக்கோ அதெல்லாம் வந்து தேடி தேடி தாயாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த செடியெல்லாம் வளர்ப்பேன் நான்.
இதுவும் அன்னைக்கு நிறைய பூத்து இருந்தது. ஒன்று தான் கிள்ளிட்டு வந்து சரி இன்னைக்கு தாயாருக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த மிளகா செம்பருத்தியும். இது பார்த்தா பவளமல்லி. இப்போ பார்த்தோம்னா பவளமல்லி வச்சு தான் தேவிக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுறோம். இந்த பவளமல்லி பார்த்தீங்கன்னா நைட்டில் தான் பூக்குது. இது பூக்கிறதே தெரிய மாட்டேங்குது. காலையில் பார்த்தோம்னா எல்லாம் அப்படியே உதிர்ந்துடுது கீழே. இந்த பவளமல்லி வந்து தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை அர்ச்சனைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இன்றைக்கி என்ன நைவேதனம் பார்த்தோம்னா தாயாருக்கு பச்சரிசி சாதமும் வாழைத்தண்டு பொரியல் தான் இன்றைக்கி நைவேதனமாக தேவிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஞ்சமி பூஜை வந்து நம்ம வீட்டில் இப்படி தான் பண்ணியிருந்தோம். அபிஷேகங்கள், நைவேதனம், பஞ்ச ஆரத்தி இதெல்லாம் எடுத்து தாயாருக்கு பூஜை வந்து நம்ம வீட்டில் இப்படி தான் இன்றைக்கி பூஜை போச்சு. தாயாருக்கு போட்ட இந்த பூஜை வந்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்னையினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைத்து அனைவருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி அன்னையை வேண்டிக்கலாம். இந்த பஞ்சமி நன்னாளில் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.